தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மிக பரபரப்பான விஷயம், ரெண்டு விஷயம். ஒன்று, சவுக்கு சங்கர் வந்து விடுதலையாகி வெளியே வந்தாச்சு. இனி திரும்ப உள்ளே போட முடி போட்டால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன செய்வோம்னே தெரியாதுங்கிற அளவுக்கு எச்சரித்து அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் வெளியிலே வந்தாச்சு, மதுரை சிறையிலிருந்து வெளியிலே வந்துட்டார். இன்னொன்று, ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கு திருமா இன்னும் வந்து பூசி முழுகுவது. இதெல்லாம் தாண்டி இன்னும் பல சர்ச்சையான விஷயங்கள் ஓடிட்டு இருந்தாலும் இந்த இரண்டை பற்றி ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு நாட்டில். லட்டு ஒரு பக்கம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் ஓஞ்சு போய் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை மேயருடைய அலுவலகத்தில் ஒரு பெண்ணுக்கு மெமோ கொடுத்து ஏதோ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் கேட்குறப்ப மேயர் பிரியா அவர்கள் போட்ட லிப்ஸ்டிக் மாதிரியே அவங்க போடக்கூடாதான், கொஞ்சம் கலர் கம்மியாக போடணுமா. இப்படி நாட்டில் என்ன எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறப்ப இடைச்செருகளா நடைச்செருகளா அப்போதைக்கு நகைச்சுவைகளாக இப்படி ரெண்டு விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ விஷயத்துக்கு வருவோம். சவுக்கு சங்கர் விடுதலை கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு பிறகு இரண்டு குண்டாசை உடைத்து வெளியே வந்திருக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் தீர்ப்பெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கூட நீதிபதி எந்திரிச்சதுக்கு அப்புறம் கையை காமிச்சு இனிமேல் இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுனாங்க நடக்கிறது வேறங்கிற மாதிரியான ஒரு தொனியில ஒரு எச்சரிக்கையை கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு குண்டாசை எடுத்த பிறகு இரண்டாவது நாளே இன்னொரு குண்டாஸ் புழல் சிறையிலிருந்து மூன்று மணிக்கு அதிகாலை மூன்று மணிக்கு கூட்டிட்டு வந்து மதுரை சிறையில் அடைச்சு இன்னொரு குண்டாசை போடுற அளவுக்கு மிக கொடூரமாக சவுக்கு சங்கர் மீது இருக்க காரணம் என்ன? எது எப்படி ஆனால் இன்னைக்கு வெளியே வந்துட்டாருங்கிறது நிச்சயமாக திமுகவினருக்கு, திராவிட மாடல் ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்களுக்கு கொஞ்சம் பயத்தை தாங்க கொடுக்கும். அவர் என்ன வேணா அடிக்கட்டும், கையை காலை உடைக்கட்டும், பெண் காவலர்களை வைத்து அவரை கூட்டிட்டு போய் கேவலப்படுத்தட்டும், இல்ல பெண் காவலர்களை விட்டே அடிக்க வச்சதா கூட இருக்கட்டும், ரெண்டு குண்டாசை போட்டதா கூட இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டி சிறையில பல்வேறு துன்பங்களை கொடுத்தாலும் இதையெல்லாம் தாண்டி வெளியே வந்து சவுக்கு பேச மாட்டார் அப்படின்னு திமுக மாடல் நினைச்சிச்சுன்னா அது மாதிரி ஒரு அறிவு அறிவெளித்தனம் வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா இப்ப வெளியே வந்துட்டாரு, வெளியே வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய புகைப்பட கருவிகள் உட்பட என்னுடைய கணினி உட்பட எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டாங்க, என்னுடைய அலுவலகம், என்னுடைய வீடு எல்லாத்தையும் சீல் பண்ணிட்டாங்க. இது போக என்னுடைய வங்கி கணக்கு மட்டும் கிடையாது, எங்க அம்மாவுடைய பென்ஷன் வரக்கூடிய வங்கி கணக்கை கூட முடக்கிட்டாங்க. ஆனாலும் நான் திரும்ப எல்லாத்தையும் எடுத்து நான் மீண்டும் வந்துருவேன், மூன்று மாசத்துக்குள்ள மீண்டும் நான் திரும்ப என்னுடைய வலையொலியை ஆரம்பிச்சிருவேன், விட மாட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமா பேசினாலும் சவுக்கு சங்கருடைய குரல்ல லேசா கொஞ்சம் வால்யூம் குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது பார்க்கறதுக்கு. ஒருவேளை ஐந்து மாதம் உள்ளே இருந்தனால ஒரு எனர்ஜி இல்லாமல் இருக்கிறாரா, அதனால அந்த சத்தம் பழைய சத்தமா வரலையா அப்படின்னு தெரியல.
ஆனா சத்தம் பழைய சத்தமா இல்லை அப்படிங்கிறது வந்து அவர் சிறையை விட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்குறப்ப தெளிவாகவே தெரியுது. அந்த சத்தம் பழைய சத்தமா இருந்திருந்தா அஞ்சு மாசம் ரெண்டு குண்டாஸ் கையை உடைச்சு இத்தனை வேலைகளும் பெண் காவலர்களை விட்டு அசிங்கப்படுத்திலாம் அனுப்புனதுக்கு பிறகு அவர் எந்த அளவுக்கு பேசுவார் நம்ம நம்ம ஒரு ஜட்ஜ் பண்ணியிருப்போம்ல, அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. பார்ப்போம் வெளியே வந்ததற்கு பிறகு என்ன நடக்குதுன்னு. ஏன்னா இது சம்பந்தமான வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் இயல்புக்கு மாறான ஒரு சின்ன தொய்வு இருந்ததை தான் நமக்கு காட்டுச்சு. நான் இப்போ அடுத்த விஷயத்துக்கு வரேன். ஆதவ் அர்ஜுனா உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் அவரை எதிர்க்கக்கூடிய அளவில் பேசின பதிவு இன்றைக்கு மீண்டும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. பொதுவாகவே அண்ணன் திருமா அவர்கள் எதையுமே அவர் நேரடியாக பேச மாட்டார். ஒன்று வன்னியரசை விட்டு அண்ணன் சீமானை பேச விடுவார், இல்லை உதயநிதியை பேசணும்னா ஆதவ் அர்ஜுனாவை கிளப்பி விடுவார். என்னைக்குமே அவர் நேராக பேச மாட்டார். ஒருவேளை அப்படி நேராக பேசி ஈஸி ஏதாவது பதிவை போட்டுட்டா என் அட்மின் தான் போட்டாருன்னு சொல்லிட்டு பேக் அடிச்சிருவாரு. உதயநிதி ஸ்டாலினை வந்து பேசுனது இன்னைக்கு சர்ச்சையான விஷயம். ஆனாலும் கூட்டணியில வந்து எந்த விரிசலும் இல்லைங்கிறத திருமாவளவன் சொல்றாரு, திமுகவினுடைய ஆர் எஸ் பாரதியும் சொல்றாரு. அப்படியெல்லாம் வந்து கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படிங்கிறத ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா சொல்றது ரொம்ப தெளிவான கருத்தா இருக்கு. அப்ப அவருடைய பதவிக்கு, அவர் இருக்கிற பதவியினுடைய அழகுக்கு அவர் அணி சேர்க்கிறாரா இல்லை என்றால் அது எப்படிங்கிறத வந்து திரும்ப விளக்கி இருந்திருக்கணும். ஆனா அவருமே வந்து அவர் நிர்வாகத்திடம் நான் பேசிட்டு நான் வந்து அதை சொல்றேன் அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி நம்ம அடிக்கடி சொல்லுவோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பாசறையாக தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்குதுன்னு. அதை வந்து இன்றைக்கு உறுதிப்படுத்தக்கூடிய நிலையில அண்ணன் ஆ ராசா அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறார். என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்க கட்சி வந்து அவங்க கட்சிங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னா உங்க தலைவர் ஸ்டாலின் போய் சொல்லுங்க, சொல்லி கூட்டணியிலிருந்து அவங்கள நடவடிக்கை எடுங்கன்னு அவர்கிட்ட தான் சொல்லணுமே தவிர ஆதவ் அர்ஜுனாவை வந்து வெளியேற்ற சொல்லுங்க, இல்லைனாக்கா அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றதுக்கு ஆ ராசா யாரு? நீங்க திமுகவா விடுதலை சிறுத்தைகளா? ஒண்ணு விடுதலை சிறுத்தைகள் திமுக ஒரு பாசறையா இருக்கணும், இல்லைன்னா அண்ணன் ஆ ராசா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில போய் சேர்ந்திருக்கணும். அப்படின்னா தான் நீங்க சொல்ற அந்த அறிக்கைக்கு ஒரு சமமான ஒரு நிலைப்பாடா இருக்கும். அதனால தொடர்ந்து நம்ம சொல்றது அண்ணன் திருமா அவர்கள் வெளிப்படையாக எதிர்க்கணும்னு சொல்றோம். எதிர்க்கணுங்கிறது நம்முடைய நோக்கம் கிடையாது. உங்களுடைய நிலைப்பாடை நேரடியாக பேசுங்கள். அந்த தெம்பும் துணிவும் இல்லைன்னா எப்படி நீங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம்? துணை அமைச்சர் துணை முதலமைச்சர் கேட்போம், இல்லை பிரதமர் கேட்போம். அன்னைக்கு திரும்ப இடையில சொன்னாங்க, என்ன துணை முதலமைச்சருங்கிறீங்க, நான் பிரதமராக போறேன்னு, ரொம்ப சந்தோஷம்னே, ரொம்ப மகிழ்ச்சினே, அதுல எல்லாம் வந்து எந்த கருத்தும் கருத்து வேறுபாடும் கிடையாதுனே, நீங்க பிரதமர் இல்லைனே, நீங்க அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியாக கூட ஆகுங்கண்ணே. ஆனா இப்ப இருக்கிற கூட்டணியில கொஞ்சமாவது உங்களுடைய உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, உங்களுடைய தேவை என்னங்கிறத முதல்ல நேரடியாக பேசி பழகுங்க. யாரையாவது பேசணும்னா வன்னியரசையும், எதையாவது உன்னை கேட்கணும்னா ஆதவ அர்ஜுனாவையும் இப்படி கிளப்பி விட்டு பேசுறதுல வந்து எந்த பயனும் இருக்கிறதா தெரியல. ஏன்னா உங்கள் மீது உள்ள ஒரு மரியாதை எதுனா உங்கள் உங்கள் மீது உள்ள அந்த பேச்சு, அந்த ஆற்றல், அந்த கோபம், அந்த நேர்கொண்ட பார்வை, அதுதானே இருந்துச்சு. அதுல தானே இவ்வளவு தூரம் நீங்க கட்சியை வளர்த்தீங்க. ஆனா இன்னைக்கு மொத்த வாழையும் நீங்க மொத்தமா சுருட்டிட்டு ஸ்டாலினை பார்த்தோன்னே அப்படியே கவுந்துக்கிறதுங்கிறது வந்து ஏற்புடையது இல்லைண்ணே. நேரா பேசுங்க. வன்னியரசு பேசுவதை நீங்க பேசணும், ஆதவ் அர்ஜுனா பேசுவதை நீங்க பேசணும். ஒரு வன்னியரசுவோ ஒரு ஆதவ் அர்ஜுனாவோ உங்களுடைய சொல்லை மீறி, உங்களுடைய கட்டளையை மீறி பேசுவாங்கன்னு நாங்களும் நம்பல, திமுகவும் நம்ப போறதில்லை. அப்புறம் எதுக்கு இந்த நாடகம்? சொல்ல வந்தது நீங்களே நேரா பேசிட்டு போயிடலாமே. அப்ப அந்த முடிவுக்கு வாங்க. இன்று நடந்திருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் விடுதலையாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய கோபமாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைய சமுதாய பார்வையில் நேர்கொண்ட பார்வையாகவே தெரிகிறது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.